ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் வச்சு எந்த மிஸ்டேக்கும் வராமல் எப்படி நம்ம ப்ளவுஸ் ஒரு ஈஸியான முறையில் கட் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்படி ஒரு முறை நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி பாருங்கள், உங்கள் ஊரில் நீங்களும் ஃபேமஸ் டைலர் ஆகலாம். எந்த ஒரு மிஸ்டேக்கும் வர வாய்ப்பு இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரி மடிச்சுக்கிங்க. கிளாத்தை வந்து என்ன பண்ணணும், கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி மடிச்சுட்டு லைட்டாக அந்த அடி பாட்டத்துக்கிட்ட ஒரு சில கிளாத்தில் பிசுறு இருக்கும், ஏற்றம் இறக்கம் கிராஸ் இருக்கும். உங்களுக்கு பிசுறும் இல்லை, எனக்கு அடிப்பாட்டம் ஏற்றம் இறக்கம் எதுவும் வரல, கரெக்டாக நேராக வருது அப்படின்னா நீங்கள் அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்காக 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் இதே போல் மார்க் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் எடுத்து நம்ம நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்த அளவு ப்ளவுஸ் அப்படி வச்சுக்கிங்க. அளவு ப்ளவுஸை அந்த அடி பாட்டம் நம்ம மடிச்சடிக்க 2 இன்ச் அளவு வச்சோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இப்படி வைங்க. அளவு ப்ளவுஸை வச்சுட்டு அப்படியே சுருக்கம் எதுவும் இல்லாமல் அப்படியே நல்லா கையாலேயே நல்லா படிமானமாக அப்படி சேவ் இதே போல் பண்ணுங்கள். நல்லா நழுகாத மாதிரி. உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் நழுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நீடில் போட்டு கூட குத்திக்கலாம். இதே போல் அப்படி அளவு வச்சுக்கிங்க. இதே போல் அளவு வச்சுட்டு ஃபஸ்ட்டு எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணணும்னு சொல்லிடுறேன். பின்கழுத்து எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து தையலுக்காக 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணுங்கள். அப்படியே வச்சு பார்த்துட்டே வாங்க. அடுத்து கழுத்துடைய அகலம் எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ கழுத்துடைய அகலம் இந்த இடத்துல முடியுதுங்களா, ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். 1/4 இன்ச் தையலுக்காக தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. கழுத்துக்கிட்ட 1/4 இன்ச் விட்டு மார்க் பண்ணுங்கள். அதே போல் ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மேலே வந்து ஷோல்டர் பிடிச்சு தப்போம், அதுக்காகவும் தையலுக்காக நம்ம மார்க் பண்ணணும். ஒரு 1/2 இன்ச் மேலே தள்ளி இப்படி மார்க் பண்ணுங்கள் ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, அடிப்பாட்டம். இந்த அடிப்பாட்டத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். நம்ம பின்னாடி டாட் பிடிப்பாங்கல்ல, 1/2 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்கள். அதிலிருந்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் தையலுக்காக 1.5 இன்ச்சில் அப்படியே மார்க் பண்ணுறேன். டாட் பிடிக்க 1/2 இன்ச், தையலுக்காக 1.5 இன்ச் அளவு விட்டுட்டேன். விட்டது போக அப்படியே இந்த சைடு அளவு அப்படியே வச்சு பார்த்துட்டே வந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் எங்கே முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணுங்கள். இப்போ மேலே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அளவு ப்ளவுஸை இப்போ எடுத்துருங்க. அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு இந்த இடத்துக்கு நேராக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 1.5 இன்ச் தள்ளி அளவு வைக்கணும். இது எதுக்காக 1.5 இன்ச்னா நம்ம சைடு தையலுக்காக 1.5 இன்ச் தள்ளி மார்க் பண்ணணும். இப்போ ஸ்கேலால் சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்குவோம். இது வந்து எதுக்கான அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் நம்ம தையலுக்காக விட்ட அளவு. இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்கோல் சுற்றளவு வளைவு எடுக்கணும். அதுக்காக நம்ம எல் ஷேப்பில் இப்படி இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதிலிருந்து இப்படி வச்சு அப்படியே எல் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கலாம். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பின் கழுத்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா? இந்த ஷோல்டர்கிட்ட ஃபஸ்ட்டு தையல் இருக்குங்கள்ல, ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு மார்க்கர்லேருந்து அப்படியே நேராக வந்து இதே போல் பாஸ் ஷேப்பில் அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மேல் கோட்டோட கீழ் கோட்டோட இல்லை, தையலுக்காக விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, மேல் கோட்டோட அப்படி மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் அளவு வச்சு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் இப்படி இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. ரவுண்ட் ஷேப் கொடுத்துட்டு இப்போ ஆம்கோல் வளைவுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 1.25 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். 1.25 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல ஷோல்டர் விட்டது போக, தையலுக்கு விட்டது போக எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 6 இன்ச் வருது. 6ல் பாதி 3 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த 1.5 இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து இப்படி நான் அளவு வச்சு பார்க்குறேங்க. எனக்கு சரியாக எத்தனை வருதுன்னா 5 இன்ச் வருது. 5ல் பாதி 2.5. இப்போ அப்படியே சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்குவோம். அவ்வளோதான். ஆம்கோல் சுற்றளவு இப்படி வளைவு கொடுத்தாச்சுங்களா. கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஆம்கோல் சுற்றளவில் தாங்க நமக்கு அதிகபட்சம் மிஸ்டேக் வரும். இப்போ ஆம்கோல் சுற்றளவு இந்த இப்போ நான் அளந்து பார்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த சுற்றளவு ஷோல்டர்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வச்சு பார்த்துட்டு வரும் பொழுது எனக்கு 9 இன்ச் வருது. அப்போ 9 இன்ச் இங்கேயும் வருதான்னு நம்ம செக் பண்ணணும். ஷோல்டருக்கு தையலுக்கு விட்டது போக 9 இன்ச் வருதா அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வருவோம். எனக்கு எக்ஸ்ட்ரா வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சுக்கு பதிலாக ஒரு 9.5 இன்ச் அதிகமாக வருது. இப்போ மறுபடியும் இன்னொரு டைம் நான் அளந்து பார்த்துக்கிறேன் பாருங்கள். 9.5 இன்ச் வருது. அப்போ நான் இப்படியே அளவு வச்சு கட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஆம்கோல் சுற்றளவு பெருசாக போயிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். எப்பவும் இதே போல் உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு வந்து பெருசாக வந்துச்சு அப்படின்னா அப்படி மேலே மார்க் பண்ணுங்கள். அரை இன்ச், 1 இன்ச் கம்மியாக வந்தாலும் 1 இன்ச் வச்சுங்க. அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்தாலும் இப்படி மேலே வச்சு மார்க் பண்ணும்பொழுது ஆம்கோல் சுற்றளவு நமக்கு கம்மியாயிடும். இப்போ நான் மறுபடியும் வளைவு கொடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி வளைவு கொடுத்துட்டு இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு அளந்து பார்த்துக்கிறேன்.
இப்போ எனக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ பாருங்க, கச்சிதமாக வந்து 9 இன்ச்சில் வந்து நிற்கிது. இப்போ இதான் ஆம்கோல் சுற்றளவு கரெக்டான வளைவு நமக்கு. இப்போ நமக்கு மேல் கோட்டோடு அப்படி வளைவோடு கட் பண்ணும் பொழுது 9 இன்ச் கச்சிதமாக இருக்கும். நீங்கள் இதே போல் அளந்து பார்த்து தான் கம்மியாக இருந்தாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், அப்படி வந்து அதிகமாகிட்டாலும் கம்மி பண்ணிக்கிங்க. இப்போ நான் பின்கழுத்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பின்கழுத்தை கட் பண்ணிவிட்டு அப்படியே ஷோல்டர். நீங்கள் ஒரு சில விஷயத்தை நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணும் பொழுது அந்த மார்க் பண்ணுறது எந்தெந்த இடத்துல மார்க் பண்ணணும், எத்தனை இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு எந்த மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் பயப்படாமல் கட் பண்ணலாம். அப்படியே இப்போ சைடு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுக்கணும். அடி பாட்டம் மடிச்சடிக்கு ஒரு சிசர் கட் கொடுங்க. சைடு தையல் எந்த இடத்துல முடிஞ்சுதோ அங்கே ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. இப்போ நமக்கு பேக் பார்ட் வேலை முடிஞ்சிச்சு. அடுத்த ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும்னா கை எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கை கட் பண்ணுறதுக்கு இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பிசுறு வர மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு 1/4 இன்ச் பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கை இந்த அடி பாட்டம் பிசுறு லைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கிறதுனால நான் கம்மியாக ஒரு 1/4 இன்ச் இந்த பிசுறு இல்லாமல் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் கட் பண்ணிவிட்டு நம்ம கைக்கு எப்படி அளவு வைக்கணும் அப்படின்னா 1.5 இன்ச் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கச்சிதமாக இருக்குங்க. கை மடிச்சடிக்க ஃபஸ்ட்டு ஒரு மடிப்போம் பாருங்க, இங்கே ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு மடிப்போம். அதனால் நீங்கள் கைக்கு வந்து நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு நீங்கள் சரியாக 1.5 இன்ச் அளவு வச்சு இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த 1.5 இன்ச் மடிச்சடிக்க விட்டதுலேருந்து கையோடைய அளவை வைங்க. அப்படியே இப்போ அளவு ப்ளவுஸ் நான் எடுத்துக்கிறேன். அப்படியே இந்த கையோடைய உயரம் ஃபஸ்ட்டு இப்படி நல்லா இப்படி வச்சுங்க. கையோடைய உயரம் எந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. சைடில் எந்த இடத்துல முடியுதோ அதே போல் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிங்க. அதே கை சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வருதான்னு செக் பண்ணுங்கள். இந்த இடத்துல எனக்கு 1.5 இன்ச் அளவு வருது. சைடில் 1.5 இன்ச் வருதான்னு பார்க்குறேன். சைடில் எனக்கு 1.5 இன்ச் அளவு வரல. பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 1/2 இன்ச் தான் வருது. அப்போ 1 இன்ச் வந்து நம்ம தைக்கும் பொழுது கைக்கு ஒட்டு போட்டு தைச்சிக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு கையோடைய உயரம் எந்த இடத்துல முடிஞ்சுதோ அதுக்கு நேராக ஒரு மார்க் இதே போல் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நான் ஒட்டு கொடுத்து தான் ஆகணும். பத்தாத கிளாத் வந்துச்சுன்னா நம்ம கைக்கிட்ட ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 1.5 இன்ச் கம்மி பண்ணிக்கிங்க. கம்மி பண்ணிவிட்டு அது இந்த இடத்துல இருந்து எனக்கு எத்தனை இன்ச் சரியாக அளவு வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஒரு 7.5 இன்ச் பக்கம் வருதுங்க. அப்போ
7.5ல் பாதி அளவு மட்டும் எடுத்துக்கோங்க.
இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் இப்படி ஸ்கேல் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இப்படி சென்டராக மார்க் பண்ணி இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படி குடஞ்சி கட் பண்ணணும் நம்ம. இதுக்காக கைக்குழிக்காக ஒரு வளைவு இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இவத்த மேலே இப்படி நீங்கள் இதே போல் மார்க் பண்ணும் பொழுது உங்கள்கிட்ட நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு சுருக்கமும் கைக்கிட்ட வரவே வராது. பாருங்க, இங்கே கம்மியாக இருக்குங்களா, அந்த இடத்துக்கிட்ட நான் தைக்கும் பொழுது ஜாயிண்ட்டு கொடுத்துக்கிறேன். உங்களுக்கும் இதே போல் கம்மியாக இருந்தால் ஜாயிண்ட் கொடுத்துக்குங்க. இப்போ நான் அந்த மேல் வளைவோடு கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதே போல் அப்படி மேல் வளைவோடு கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கிட்ட இந்த 1.5 இன்ச் அளவு வருங்களா, அவுத்த ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த சைடில் இந்த 1.5 இன்ச்சுக்கிட்ட சிசர் கட் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் நம்ம கைக்குழி கட் பண்ணணும். இப்போ மேல் பீஸ் 2 பீஸை மட்டும் எடுத்து கட் பண்ணுங்க. அடியோட கைக்குழி கட் பண்ணக்கூடாது. இப்படி மேல் பீஸ் 2 பீஸ் மட்டும் எடுத்து 1/2 இன்ச் அப்படியே கைக்குழி கட் பண்ணிக்கிங்க. ஸ்டார்டிங்லேருந்தே கைக்குழி கட் பண்ணக்கூடாது. அந்த 1.5 இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து தான் கைக்குழி கட் பண்ணிட்டு வரணும். இதே போல் அப்படி நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டு பார்ட் எப்படி நம்ம கட் பண்ணணும், நீங்கள் வந்து கிராஸ் பீஸாக இருந்துச்சு அப்படின்னா துணி எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். இதே போல் இப்படி துணியை சமமாக வச்சு பாருங்கள், இப்படி நீண்டு கொடுக்குதான்னு பாருங்கள். எந்த பக்கம் நமக்கு நல்லா கிராஸ் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் நம்ம கிராஸில் பேக் பார்ட்டை தூக்கி போட்டு கட் பண்ணணும். இப்போ எனக்கு இந்த பக்கம் நல்லா நீண்டு கொடுக்கறதுனால நான் இதே போல் அந்த பேக் பார்ட் அளவு இப்படி வச்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு கிராஸ் வந்து நல்லா கச்சிதமாக இருக்கும். நீங்கள் கிராஸ் வந்து லைட்டாக வச்சிடாதீங்க. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபுல் கிராஸ் வந்து வரும். இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்துட்ட ஒரு மார்க் பண்ணுங்கள். பேக் பார்ட்டில் இந்த நெக்கு பகுதி இருக்குங்களா, இதுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணுங்கள். இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்ம கொக்கி பட்டி வீப்பட்டி பிடிச்சு தப்போம். அதுக்காக ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கிறீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. கொக்கி பட்டி வீப்பட்டி தையலுக்காக மார்க் பண்ணுங்கள். இந்த ஷோல்டருக்கு இந்த இடத்துக்கு நேராக அப்படி அடையாளப்படுத்திக்கிங்க. அடையாளப்படுத்திட்டு அப்படியே அந்த ஆம்கோல் சுற்றளவு பேக் பார்ட் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே போலே ஆம்கோல் சுற்றளவு இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/4 இன்ச் ஃப்ரண்ட்டில் தள்ளி மார்க் பண்ணணும். பேக் பார்ட் அளவு கட் பண்ணக்கூடாது. எதனாலனா நம்ம ஆம்கோல்கிட்ட டாட் பிடிப்போம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவே வந்து அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து கிராஸாக இருக்குங்களா பேக் பார்ட்டு, ஆனால் வந்து ஃப்ரண்ட்டில் கட் பண்ணும் பொழுது நீங்கள் நேராக தான் கட் பண்ணணும், கிராஸில் கட் பண்ணக்கூடாது. இப்போ அடுத்த ஸ்டெப்பு, இப்போ நம்ம முன்கழுத்து அளவு வச்சுக்குவோம். இந்த முன்கழுத்து அளவு எப்படி நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னா இதுவும் வந்து ஒரு ஈஸியான முறை தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஷோல்டர் வந்து ஒரு 1/2 இன்ச் பிடிச்சு தைச்சிருவோங்களா.
அதுக்காக பாருங்கள், இப்போ ஷோல்டர் வந்து அரை இன்ச் நம்ம பிடிச்சு தைச்சிருவோம். இதிலிருந்து தான் நம்ம முன்கழுத்து அளவு ரவுண்ட் ஷேப் வைக்கணும். அது பாருங்க, நான் ஷோல்டர் அரை இன்ச் பிடிச்சது போக அப்படியே அந்த முன்கழுத்து அளவு வச்சுக்கிறேன். இப்படி இதே போல் இப்படி முன்கழுத்து அளவு வச்சு அப்படியே நான் ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்படி அளவு ப்ளவுஸை வச்சிங்கன்னா அந்த ரவுண்டு கச்சிதமாக வந்து நிற்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் ஷேப் கொடுங்க. அவ்வளோதான். முன்கழுத்து நம்ம வளைவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அடுத்து கொக்கி பட்டி வீப்பட்டிக்காக சென்டர் அந்த டாட் பிடிப்போம், அங்கே ஒரு அடையாளப்படுத்திக்கிங்க. இப்போ பட்டி தையல் தெரியும் பாருங்கள், அந்த பட்டியோட ஜாயிண்ட் எங்கே தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக 1/4 இன்ச் கீழே மார்க் பண்ணுங்கள். அடுத்து சென்டர் டாட்டுக்காக மறுபடியும் ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து மெயின் டாட் எப்படி மார்க் பண்ணணும்னு பாருங்கள். இந்த மெயின் டாட் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் பாருங்கள். கிளாத்தை பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஷோல்டர்லேருந்து கிளாத்தை பிடிச்சி இழுக்காமல் இந்த ஃப்ரண்ட்டு டாட் வந்து எந்த இடத்துல இந்த மெயின் டாட் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக 1/4 இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சைடு இந்த பட்டி ஜாயிண்ட் எங்கே தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து ஃப்ரண்ட்டில் வந்து மெயினாக வந்து நம்ம கைக்குழி கட் பண்ணணும். அதனால் இதே போல் இப்படி எல் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணிவிட்டு பேக்கை விட நம்ம ஃப்ரண்ட்டில் அரை இன்ச் கைக்குழி கட் பண்ணணும். அதனால் அரை இன்ச் கீழே அப்படியே தள்ளி மார்க் பண்ணி அப்படியே வளைவு கொடுங்க. இதே போல் இப்படி வளைவு கொடுத்துட்டு இப்போ நம்ம சேஃப் கொடுத்துக்க வேண்டியதான். அடியில் வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம கட் பண்ணக்கூடாது. இதே போல் சேஃப் கொடுத்துக்குங்க. இதே போல் இப்படி சேஃப் கொடுத்துட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெயின் டாட் அகலத்தை நம்ம எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெயின் டாட் அகலம் இப்போ கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் நம்ம தையலுக்காக 1/4 இன்ச் விட்டாச்சு. அப்போ விட்டதுலேருந்து எத்தனை இன்ச் இவங்க அளவு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே இந்த கொக்கி பெட்டி வி பெட்டி தையலுக்கு விட்டதுலேருந்து இந்த இடத்துல மெயின் டாட் பிடிச்சிருக்காங்களா, இதுக்கு நேராக அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு கப் ஷேப் ஷார்ப்பாக கேட்டாங்க அப்படின்னா 3 வைங்க, இல்லைன்னா 2.5 இன்ச் வச்சுக்கிங்க. மீடியமானது இது வந்து 2.5 இன்ச் அளவு வச்சுட்டு இங்கேருந்து 1.25 இன்ச்சு வருது, எனக்கு இந்த பக்கம் இருந்து 1.25 இன்ச் வருது. அளவு வச்சு மெயினாக வந்து இந்த நடு சென்டராக அப்படி மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டுடுங்க. தையலுக்கு 1/4 இன்ச்சு விட்டதுலேருந்து அப்படியே இப்படி அளவு வைங்க. இந்த மெயின் டாட் உயரம் எந்த இடத்துல முடியுதோ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து வச்சு அப்படியே மெயின் டாட் உயரம் எங்கே முடியுதோ அதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணி இதே போல் இப்படி சேஃப் கொடுத்துக்குங்க.
மெயினாக வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டதுலேருந்து தான் மெயின் டாட்டோடைய உயரத்தை நம்ம அளவு வைக்கணும். இதே போல் நான் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து சைடு டாட். இந்த சைடு டாட் எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படின்னா, இதை சென்டர் பண்ணி இந்த சைடு இதை சென்டர் பண்ணி இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு 3.5 இன்ச் அளவு வச்சு இதே போல் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து கேப் இடைவேளி எப்படி எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். 1.5 வருது. அப்போ இங்கேருந்து 1.5 இன்ச் வருதான்னு நான் செக் பண்ணிக்கிறேன். 1.5 வருதுங்களா? அதே இந்த இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சுக்கிறேன். 1.5 இன்ச் அளவு வச்சு அப்படியே ஆம்கோல் டாட் நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். நீங்கள் 3 டாட் மார்க் பண்ணுறது எவ்வளோ ஈஸி பாருங்கள். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் உங்களுக்கு வராது. மெயினாக வந்து அவங்க கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு அகலம் 3 வைங்க, இல்லைன்னா 2.5 2 அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிகிட்டே வரணும். இப்போ கழுத்தோடைய வளைவு அப்படியே நம்ம கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிவிட்டு மேல் ஷோல்டர்கிட்ட அப்படியே ஆம்கோல் சுற்றளவு கைக்குழியோடு சேர்த்து கட் பண்ணணும். இப்போ இந்த கொக்கி பட்டி வி பட்டிக்கு விட்டாங்களா, அதிலேருந்து அப்படியே கட் பண்ணி எடுத்து வந்துடுவோம். அவ்வளோதான். அப்படியே கட் பண்ணிவிட்டு சைடு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கைக்குழி கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கோட்டோட மேல் கோட்டோட கட் பண்ணக்கூடாது, இந்த கீழ் கோட்டோட மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதிலேருந்து இப்படி கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். நமக்கு ஃப்ரண்ட்டோடைய வேலை ஈஸியாக முடிஞ்சுது. இப்போ இந்த டாட் பிடிக்கிறதுக்காக அடையாளத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துக்குங்க. இதே போல் அப்படி சிசர் கட் கொடுத்துட்டு இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை 3 வெட்டியாச்சுங்களா. அடுத்து நம்ம பட்டி கிளாத் தான் கட் பண்ணணும். இந்த பட்டி கிளாத் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2 பீஸ் துணி இருக்குது. அப்போ 2 பீஸ் துணி ஒன்றா இருக்குங்களா. அந்த ஃப்ரண்ட்டோடைய அகலத்தை அப்படியே அளவு வைங்க. இந்த ஃப்ரண்ட்டோடைய அகலத்தை இதே போல் நீங்கள் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதே போல் இப்படி நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அடியில் ஒரு ஸ்கேல் அளவு மடிச்சடிக்கிறதுக்கு நான் விடுறேங்க. அப்படி எதனால் இதே போல் உங்களுக்கு கிளாத் அதிகமாக இருந்ததுன்னா பட்டி வந்து இதே போல் கட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு சைடு ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கும். ஈஸியான முறை தான் அது. வந்து ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கிறாங்களா, ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு நீங்கள் இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பட்டியோட உயரத்தை அளவு வைங்க. இந்த லாஸ்ட்டு கொக்கிக்கும் இந்த பட்டி ஜாயிண்ட்டுக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. தையலுக்காக 1/4 இன்ச் தள்ளி மேலே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடுலேயும் அதே போல் தான் இப்படி சைடு அளவு வைங்க. இந்த பட்டி தையல் தெரியுது பார்த்தீங்களா, இதிலேருந்து இப்படி அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டில் டாட்டோடைய அகலத்தை கணக்கு பண்ணணும்.
இப்போ இதிலிருந்து அகலம் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்கள். கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் விட்டது போக எனக்கு ஒரு 3 இன்ச் வருது. அப்போ அதே 3 இன்ச் வந்து பாருங்கள், கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் கொஞ்சம் சேர்த்து ஒரு 3.25 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல இருந்து 1 இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். 1 இன்ச் கம்மி பண்ணி இப்போ சேப் கொடுத்து வரைஞ்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான். இப்படி இதே போல் நீங்கள் சேப் கொடுத்து நீங்கள் மார்க் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு பட்டி வந்து அக்யூரேட்டாக சூப்பராக வந்து ஃப்ரண்ட்டில் ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பட்டி இதே போல் சேப் கொடுத்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதே வந்து வளைவு இல்லாமல் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கனாலும் முன்னாடி கப் ஷேப் வந்து நல்லா இருக்காது பார்க்க. இப்போ நம்ம பட்டி கிளாத்தும் கட் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் இவ்வளோ தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல நான் இது இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி வி பட்டிக்காக தான். இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வி பட்டி வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து 2 இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், இப்படி தான் கிளாத் இருக்குங்களா, இது ரெண்டாக மடித்து 2 இன்ச் வருதான்னு பாருங்கள் வி பட்டிக்கு. இதே கொக்கி பட்டிக்கு கிளாத்தை மடித்து 1 இன்ச் அகலம் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து நெக் பீஸ். இப்போ கிளாத் இவ்வளோ தான் எனக்கு இருக்குது. எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ கிராஸில் நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ அப்படியே ஸ்கேல் அளவு வச்சு நான் கிராஸாக வரைஞ்சி மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான். இதே போல் அகலம் 1 இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. கழுத்துடைய அகலம், கழுத்து பீஸ் துணியோட அகலம் வந்து 1 இன்ச் வரணும். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு 2-3 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வர வாய்ப்பே இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங்கில் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணாதான் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து ஏதாவது ஃபால்ட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கட்டிங் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஸ்டிச்சிங் ஈஸியான முறையில் வந்துடும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.